அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2025ஆம் வருடம் ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள வாரமலர் குறுக்கெழுத்து போட்டியை எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 5. நிறை அல்ல. நிறை அல்லன்னா குறை. குறை. கு ரை குறை. 1. மேலிருந்து கீழ். மன்னர்களின் தலை மீது காணப்படுவது மகுடம். ம கு ட இம் மகுடம். 9. மேலிருந்து கீழ். 9. உபயோகம். பயன். ப ய இன் பயன். 10. வலமிருந்து இடம். 10 வலமிருந்து இடம். வருத்தம். வருத்தம். துன்பம். து இன் ப இருக்கு இம் இருக்கு துன்பம். 10. கீழிருந்து மேல். கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் இல்லை. 2. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 2. கழுகு இனத்தைச் சேர்ந்த ஒரு பறவை. கழுகு இனத்தைச் சேர்ந்தது பருந்து. ப ரு இந்து பருந்து. 2. வலமிருந்து இடம். பாம்பு என்றால் இதுவும் நடுங்குமாமே. பாம்பு என்றால் படையும் நடுங்கும். ப இருக்கு டை தான் போடணும், படை. அப்புறம் 3. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 3. துப்பாக்கியிலிருந்து வெளியேறும். உப்மா செய்யவும் உதவும். துப்பாக்கியிலிருந்து வெளியேறுவது ரவை. ர வை ரவை. 4. வலமிருந்து இடம். நம் நாட்டையும் குறிக்கும், ஒரு காவியத்தின் பெயர் சுருக்கத்தையும் குறிக்கும். நம் நாடு பாரதம். அப்போ ப ர த இம் பாரதம். 11. கீழிருந்து மேல். படுக்கை. மஞ்சம். ம இன் ச இம் மஞ்சம். 6. வலமிருந்து இடம். பகைவன். பகைவன் சா இருக்கு ரு இருக்கு. சத்ரு நடுவில் ஒரே எழுத்து இத்து தான் போடணும். ச இத்ரு சத்ரு. 7. மேலிருந்து கீழ். 7. பார்க்க உதவும் உறுப்பு கண். அப்போ இது என்னதுன்னு பார்த்துக்கோங்க முதல்ல. 8. இடமிருந்து வலம்.
8 வெள்ளை இன்னொரு சொல் டேஷ் my. 8 வெள்ளை இன்னொரு சொல் மை. வெண்மை. வே இன் வெண்மை. 7 மேலிருந்து கீழ். 7 பார்க்க உதவும் உறுப்பு கண். கா மட்டும்தான் போடணும், இன் இருக்கு கண். 8 மேலிருந்து கீழ். 8 மேலிருந்து கீழ். இயற்கை பேரிடர்களில் ஒன்று. இயற்கை பேரிடர்களில் ஒன்று. வே இருக்கு இல் வெள்ளம். வே இல் ல இம் வெள்ளம். 13 வலமிருந்து இடம். 13 செழிப்பு வேறு சொல் டேஷ் my. செழிப்புக்கு வேறு சொல் வளமை. அங்கே மை இருக்குது, இங்கே வா மட்டும்தான் போடணும். வ ல மை வளமை. 11 இடமிருந்து வலம். டேஷ் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. மா இருக்கு இக் க இல் மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. 16 கீழிருந்து மேல். தாய்லாந்தின் தலைநகர் பாங்காக். பா இங் காக் கா இக் பாங்காக். 14 இடமிருந்து வலம். இந்திய முன்னாள் பிரதமர் ஒருவர் மன்மோகன் சிங். ம இன் மோ ப இன் சி இங் மன்மோகன் சிங். 16 இடமிருந்து வலம். டேஷ் வனத்தில் எங்கெங்கும் மணலை காணலாம். பாலைவனத்தில். பாயிற்கு லை மட்டும்தான் போடணும். பாலைவனம். 21 கீழிருந்து மேல். இதன் மூலமாகவும் மின்சாரம் பெற முடியும். காற்றாலை. கா இற்றாலை காற்றாலை. 18 இடமிருந்து வலம். இந்தியாவிலேயே மிக நீளமான டேஷ் சென்னையில் உள்ளது. மிக நீளமான கடற்கரை. க ட இர் க ரை கடற்கரை. 22 கீழிருந்து மேல். நதிக்கு இருபுறமும் உள்ளவை கரைகள். க ரை க இல் கரைகள். 20 கீழிருந்து மேல். டேஸ் விவேகம் அல்ல வேகம். விவேகம் அல்ல வேதம் போடணும். க இருக்கு இல் வேகம். வேகம் விவேகம் அல்ல. 20 வலமிருந்து இடம். கோடை காலம் இப்படியும் சொல்லலாம். வே நீ இல் வேனில் காலம். 19 இடமிருந்து வலம். கதைப்படி சீச்சி இந்த பழம் புளிக்கும் என்ற விலங்கு நரி. நரி நரி. 19 கீழிருந்து மேல்.
மகேந்திர பல்லவரின் மகன் டேஸ் பல்லவர். அ ர சி இம் ம நரசி. 17. இடமிருந்து வலான் டேஷ் பிடரி கொண்டது. ஆண் சிங்கம். சி இங் க இம் ஆண் சிங்கம். 15. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 15. பிள்ளையாருக்கு பிடித்த நைவேத்தியம். பிள்ளையாருக்கு பிடித்தது மோதகம். மோ இருக்கு, த க இருக்கு, இம் மோதகம். 12. மேலிருந்து கீழ் 12. வராகம். வராகம் அப்படின்னா பன்றி. ப இன்றி பன்றி. இன்றைய kurukezhuthu எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். வலமிருந்து இடம் எல்லாமே எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதிட்டோம். கீழிருந்து மேல் முற்றிலும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய வாரமலர் kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.